எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது இந்திய தேசிய இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இந்த பாடத்தில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் ஆரம்பகால தேசிய எழுச்சிகள், இரண்டாவது சுதேசி இயக்கம், மூன்றாவது தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம், நான்காவது தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம், ஐந்தாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது TNPSC ஆகட்டும் அல்லது TNUSRB ஆகட்டும் அல்லது மற்ற தேர்வுகளாகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த history சாப்டரில் இந்த பாடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கியமான குறிப்புகளை மட்டும் பார்ப்போம். பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் பெருங்கலகத்துக்கு முன்பே கூட பாஞ்சாலங்குறிச்சி கழகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற மருது சகோதரர்கள் தலைமையேற்று தலைமையேற்ற தென்னிந்திய கழகம். அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் சிப்பாய் கலகம் போன்ற பிரிட்டிஷாருக்கு எதிரான இயக்கங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுள்ளன. ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெருங்கலகம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தென்னிந்திய கழகம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் சிப்பாய் கலகம் போன்ற கழகங்கள் ஏற்கனவே நடைபெற்றுள்ளன. தேசிய போராட்ட காலத்தில் ஜி சுப்பிரமணிய ஐயர், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, சி ராஜகோபாலாச்சாரி, தந்தை பெரியார், கு காமராஜ் போன்ற தலைவர்களையும் தமிழ்நாடு உருவாக்கியுள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் நடைபெற்றது போல் தமிழ்நாட்டிலும் தேசிய இயக்கம் எழுச்சியுடன் காணப்பட்டது. அதில் வந்து முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் தேசிய இயக்கத்தின் தொடக்கம். அதாவது சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு ஜூலையில் தொடங்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது ஜூலையில். யார் தொடங்கி வச்சாங்க? லட்சுமி நரசு செட்டி மற்றும் சீனிவாச பிள்ளை ஆகியோரால் இந்த சங்கம் நிறுவப்பட்டது. அதே மாதிரி வணிகக் குழுவின் ஆட்சி பின்பற்றிய கொள்கையை இந்த சங்கம் கடுமையாக விமர்சித்தது. அடுத்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு பி அனந்தாச்சார்லு மற்றும் பி ரங்கைய நாயுடு என்போரால் சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டது. பின்னர் சென்னை சுதேசி சங்கமும் இதனுடன் ஒன்றாக இணைந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்னை சுதேசி சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் சென்னை மகாஜன சங்கம். பின்வரும் நாளில் சென்னை சுதேசி சங்கமும் சென்னை மகாஜன சங்கத்தில் இணைந்தது. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் டிசம்பரில் ஜி சுப்பிரமணிய ஐயர் தனது விதவை மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாவது காங்கிரஸ் மாநாட்டில் முதலாவது தீர்மானத்தையும் கொண்டு வந்தார். ஆங்கிலத்தில் தி ஹிந்து, தமிழில் சுதேசமித்திரன் போன்ற தேசிய இதழ்களையும் தொடங்கினார். அப்போ தி இந்து, சுதேசமித்திரன் ஆகிய இதழ்களை தொடங்கியவர் யார்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். அடுத்து சென்னை மகாஜன சங்கம் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வசித்த மக்களை ஒன்று திரட்டும் நோக்கத்துடன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் பக்ருதீன் தயாப்ஜி பக்ருதீன் தயாப்ஜி என்பவரது தலைமையில் இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இத்தகைய மாநாடுகள் பல சென்னை நகரில் பின்னரும் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ முதல்ல நம்ம இதில் பார்த்தது என்னென்னு நம்ம ரிவிஷன் பார்த்துக்கலாம் பாருங்கள். தமிழ்நாட்டில் சென்னை தேசிய தேசிய இயக்கத்தின் தொடக்கம் வந்து, அதாவது சென்னை சுதேசி சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொடங்கியவர் லட்சுமி நரசு செட்டி சீனிவாச பிள்ளை. அதே மாதிரி சென்னை மகாஜன சங்கம் பி அனந்தாச்சார்லு பி ரங்கையா. அதே மாதிரி பின்னாளில் சென்னை சுதேசி சங்கம் இணைந்தது. அதாவது இதில் சென்னை மகாஜன சங்கத்தில். அடுத்தது தி ஹிந்து, சுதேசமித்திரன் போன்ற தேசிய இதழ்களை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். அதே மாதிரி தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வசித்த மக்களை ஒன்று திரட்டும் நோக்கத்தில் சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் பக்ருதீன் தயாப்ஜி என்பவரது தலைமையில் இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெற்றது. ஞாபகம் வச்சுங்க, இந்திய தேசிய காங்கிரசின் மூணாவது மாநாடு எங்கே நடைபெற்றது? சென்னை. எப்போது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில். யாருடைய தலைமையில்? பக்ருதீன் தயாப்ஜி. பக்ருதீன் தயாப்ஜி.